Hi friends, welcome to Lavanji vlogs.
Welcome to Miss Jayanthi vlogs.
Miss Jayanthi vlogs, Miss Jayanthi தான். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு மைக் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதனால் மைக் வாங்கியிருக்கோம். சரி வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். அம்மா கையில் கொடுத்து, அம்மாட்ட கொடு.
மாமா
ஆமாம்
மாமா இங்க பாத்தியா? இங்க இது என்ன சொல்றாங்களா இது?
வாங்க வாங்கம்மா. ஐயா திங்கிறதுலே இருக்குது எங்கள் அம்மா. எப்படி தான். ஏய் புரி சிரிக்குது காக்கா பக்கான்னு.
அது
ஏய் என்ன சிரிப்பிடியாது கழுக்குன்னு, என்ன சிரிப்பிடி இது கழுக்குன்னு.
கத்தில வேற
இந்த கத்திரிக்காய் எத்தனை வந்து இந்த
மீன் பையில
கட் பண்ணு. பார்த்தீங்கன்னா பனங்காய் விளாக் பண்ணோம். ஆனால் மைக் செட் ஆகலை 3 வருஷமாக. அதனால இப்போ புதுசாக மைக் வாங்கி
கட்டாங்க கட்ட.
எங்க விட்ட?
ஏன் நடுவில் போடு, கட்டிங் போடு. Happy birthday to you மைக்கு.
Happy birthday to you மைக்கி.
Welcome to
டக்கு டக்கு டக்குன்னு எடுக்கணும். எங்கே டீ தூக்கின்னு போகிறேன்? ஃப்ரேம் விட்டு வெளில போகுது. டேப் போட்டிருக்கோம்.
இரு இரு இருமா.
அந்த டேப்பு கட் பண்ணு. இருமா, நிதானமாக செய்யுங்கம்மா. என்னம்மா உங்களுது நிதானமாம்மா.
எத்தனை பாட்டுடா?
இங்கே காட்டு, மைக் காட்டு, மைக் காட்டு.
பின்ன மைக் நான் சும்மாவா?
நல்லா காட்டுறி. மைக் அப்படியே மூஞ்சில் மறைச்சின்னு காட்டுவாங்களா? அழகாக காட்டணும். அந்த மைக்கு டிஜிடெக்னு ஒரு மைக்கு வாங்கியிருக்கோம். ஓப்பன் பண்ணு. ஸ்டிக்கர் பிரி. அம்மாண்டு கொடு, அம்மாண்டு கொடு. இல்லை நீ ஓப்பன் பண்ணு. ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் ஓப்பன் பண்ணு. ரெண்டு பேர் நீ பிடிச்சிக்கோ, அம்மா ஓப்பன் பண்ணு. என்னென்ன பண்ணுறாங்க பாரு. இது எல்லாமே எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு இத்தனால. திருப்பி ஒரு ஃபோன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி. ஆ ஸ்டிக்கர் என்ன பண்ணியிருக்கான் சைடு.
இல்ல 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 வர மாட்டேங்குது, ரொம்ப தேக்க. ஓப்பன் ஆயிடுச்சு.
ஆ டிஜிடெக் அங்கே ஸ்டிக்கர் காட்டுங்க. என்னம்மா நீ அன்பாக்சிங் சொல்லணும். மேலே பாருங்கள் கவர் இருக்குது, கீழே பாருங்கள்
அன்பாக்சிங்
கீழே பாருங்க, உள்ள பாருங்க, நோண்டி எடுக்கணும்.
என்ன தம்மத்துண்டு இருக்குதே பெருசாக டப்பா.
என்னது இது?
அம்மா எடுத்துச்சு கையில். அதான் மைக்கே, அதான் மைக்கே
அதானா? அப்படி
ஹலோ, யார் பேசுறது?
காட்டுறேன்.
இது என்னது?
எங்கள் அம்மாவுக்கு அது உள்ள மைக்கு போக போகிறதால போக போகிறது.
போக போறது என்ன போக?
இதான் மைக்கு டிஜிடெக்.
ஹலோ, எது
ஹலோ ஓப்பன் பண்ணு. உள்ள ஏர்பட்ஸு காதில் மாட்டிக்கணும். அந்த மாதிரி உள்ள தம் துண்டு ரெண்டு இருக்கும்.
இந்த காட்டணுமா?
அங்கே
இதுரா
வந்துச்சு
காட்டு, கையில் இப்படி காட்டு. ஒரு ரூபா பில்லு சைஸ் இருக்குது. எத்த உடனே ஆன் ஆகிடும்.
குட்டி ஆன் ஆயிடுச்சு. ப்ளூ கலர்ல லைட் மாதிரி.
ஓகே, இப்போ நான் அதை மைக் அதை காட்டு. ரிசீவர் கொடு, நான் ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
இதுவா?
ஆமாம், இதுதான் ரிசீவர்.
அந்த
ரிசீவர் கூட பட்டன் இருக்குதுடா.
இது என்னது? பஞ்சு. இது என்னது?
இதுதான் டிஜிடெக் ஒயர்லெஸ். ஆ ஓகே, நான் ஃபோனில் கனெக்ட் பண்ண போகிறேன்.
இது என்னது தெரியல.
ஓகே, கனெக்ட் பண்ணிட்டேன்.
ஹலோ,
இரு இரு இரு, ரெண்டுமே கனெக்ட் ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஹலோ, கனெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே, பேர் ஆகிடுச்சு. ஆ, பேர் ஆகிடுச்சு. இப்போ மைக்கு நீ பேச வேண்டியது தான். இப்போது இவ்வளோ நேரம் நாங்கள் பேசின்னு இருந்ததுங்க.
இது முதல்ல கொத்த கையில் பசங்க சும்மா இருக்க மாட்டா, கீக்கி போட்டால் வச்ச நல்லா இருக்க மாட்டா.
அதுக்கு செட் பண்ணோம்.
ஆ,
செட்டிங் பஞ்சு இருக்கு இன்னொரு பாக்ஸில்.
இந்த இதில் விடுது.
அதுதான் இது. இது என்னதுன்னு காட்டணும்ல.
என்னது?
யா, பொறுமை பெரிய. ஏய், ஸ்டிக்கர் இருக்குது பாருமா.
ஏய், என்னது பேசி? மைக்கு மைக் ஒட்டிக்கோ. ஏய் கம்மி, அது பிரி பிரி பின்னாடி எது எடு, அதை எடு, மேக்னெட் அது
ஆ, எது இதுவா?
ஐயோ எம்மா, இது கரடி
எது எடுக்கணும்?
எடு, பிடிச்சி புடி. ஆ, இப்போது ஒன்று ஷாலுக்கு பின்னாடி வச்சுக்கோ.
கரடி.
அது இல்லை, இதை ஷாலுக்கு பின்னாடி வச்சு அப்படியே மேக்னெட் மாதிரி ஒட்டிக்கோ.
ஆ,
ஆப்போசிட் ஆப்போசிட்டு.
ஓஹோ, அப்படி இது பண்றது.
ஐயோ, கேமராலே மறைச்சிங்க. பிரித்து ஷாலில் ட்ரெஸ்ஸில் டாக்குன்னா தான் அது டைட்டாக அப்படியே வச்சுன்னா போட்டுன்னு ஒட்டிக்கோ, விட்ரு.
ஓகே, ஆ, ஒட்டிக்கிச்சு.
அவ்வளோதான். மைக்கு எப்படி இருக்குது? யூடியூபர் ஜெயந்தி, மிஸ் ஜெயந்தி, டிங் டிங் 3 பேரும் வச்சுக்கிறாங்க. டிங் டிங்.
இது விட்டாயுமா?
இது வந்து
அதெல்லாம் இது டெட் கேட்டு, அதை வச்சுருங்க. டெட் கேட்டு அது காற்றடிக்கிற இடத்துல யூஸ் பண்ணதுக்கு.
ஹலோ மைக்கி,
எங்கள் அம்மா எங்கே மாட்டிச்சு வயிற்றுல? மென்டல் மாதிரி பண்ணாதம்மா, நீ லூஸ் மாதிரி பண்ணுறம்மா. அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ நீ பாட்டுன்னு பேசுறதுன்னா அது பாட்டுன்னு கேட்கும்.
பாட்டுன்னு ஒட்டிச்சு. ஆனால் மைக்கு செம ஸ்ட்ராங்குங்க, சும்மா நச்சுன்னு ஒட்டுச்சு.
இது வந்து எதுக்கு?
இல்லை மைக்கோட லெவல் ஏற்றிக்கலாம். 2 பாயிண்ட்.
இது வெளியில வண்டியில போகும்போது
என்னதுடா
ம்,
யூஸ் பண்ணலாம்ல.
இது என்னதுடா?
அதுதான், அது ஐஃபோனில் கனெக்ட் பண்ணுற பின்னு.
இதுங்க
அது அதான் இப்போ மேக்னெட் உடனே இப்படி கிளிக் பண்ணி ஒட்டிக்கலாம்.
பட்டனுக்கு கிளிப்பு கிளிப்பு கிளிப்பு
அதுக்கு அதெல்லாம் எடுத்து பத்திரமா வை. எல்லாத்தையும் பிச்சு போட்டிங்க. டெட் கேட்டெல்லாம் ஏன் பிரிச்சிங்க?
போட முடியலையே. என்ன இருக்குதுன்னு இப்போ காட்டணும்ல.
ஒரு டெட் கேட்டு.
பார்க்கல,
எங்க அம்மா தான் அவசரத்துக்கு பத்து பிச்சு போட்டுச்சு.
அதில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலடா.
இது என்னது? உள்ள என்னது?
ஓகே, எப்படி இருக்குன்னு நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். டாட்டா பாய் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
இங்கே பாரு மென்டல்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பணம் தான் ஆகுது கடவுளே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்ற வீடியோவை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.
Tata, bye bye.